ஆனால் தடை விதித்தது பிரித்தானா நோவுதான் தயாசு பேசுகிறார் அவர் எப்படி இருக்குது அவர் சிங்களவட்ட ஒற்றுமை எப்படி இருக்குது நாங்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தந்து கொண்டா இந்த கருணா எப்படி எங்களை போராட்டத்தை காட்டி கொடுத்தா மட்டுமில்ல போராளிகள போராட்ட முறைகளையும் காட்டி கொடுத்து எங்களை ஒரு ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு போக காரணமாக இருந்தார் இத்தனை பேரும் படுகொலை செய்தார் உலகத்தினுடைய பூகோள அரசியல் பொருளாதார யுத்த நடவடிக்கைகளுக்குள்ள எங்களுக்கான மாற்றங்களும் மெல்ல மெல்ல எங்களை நோக்கி நகருது வட்டாரத்தை வெளில பண்ணி நாங்கள் வந்துட்டோம் என்றால் நாங்கள் இந்த முறை வேண்டாம் நீங்க வாழ்க்கை இனிமேல் எங்களை தெளிவு வரலாறு என்றைக்கு ஒரு நாளைக்கு திரும்பும் இயற்கை கைவிடாது യാണി പോത്തിലൊക്കെ ഞാൻ നടത്താമുണ്ട് போட்டியில தெரிஞ்சிருக்கின்ற மத்தியில் இந்தியில் சபையை நானும் கைப்பற்ற வேண்டும் மத்தியிலே இன்றைக்கு என்னுடைய அணையை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள் இதை தான் தனது அவர்கள் கேள்வி கடந்த வீதிகள் போடப்பட்டு இதனுடைய வீதிகள் இந்த மரம் குறைக்கும் மூலமாக மாற்ற எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் இல்லாம்பல்ல ஐயனாருடைய அருளால் இன்றைய தினம் நாங்கள் நெடுஞ்சீவு மன்னனுடைய நெடுஞ்சீவு மேற்கில் மூன்றாம் வட்டாரத்துக்குரிய முதலாவது தேர்தல் பிரச்சாரமாக ஐயனாருடைய ஆலய வளாகத்தில் ஆலய வாசலிலே இந்த பிரச்சார கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம் எல்லாமே ஐயனார் அதுக்குரிய நல்ல அருளை தருவார் என்ற நம்பிக்கையும் உண்டு குறிப்பாக இந்த பிரதேச சபைகள் என்பது ஒரு குட்டி அரசாங்கம் இந்த குட்டி அரசாங்கம் இலங்கை இந்த வரலாற்றில் முதன் முதல் ஒரு பெண் தவிசாளர் தந்த பிரதேச சபை நெடுந்தியது இலங்கையிலேயே பெண் பிரதமர் பெண் ஜனாதிபதி எல்லாம் முதலிருந்து தான் நாங்கள் பறைசாற்றி கொள்ருந்தாங்கள் ஆனால் முதலாவது இலங்கைக்கான ஒரு பெண் தவிசாளரை தந்ததும் நெடுந்தீவு மண் தான் நெடுந்தீவு மண்ணுக்கு ஒரு வரலாறு அதுவும் ஒரு தமிழ் தேசிய கட்சியாக அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு பெண்ணை தந்ததும் அது ஒரு வரலாற்றின் அடையாளம் இந்த குட்டி அரசாங்கமாக இருக்கிற இந்த பிரதேச சபையினுடைய நிர்வாகங்கள் இப்பொழுது கொஞ்சம் விரிவுபெற்றிருக்கிறது அது விரிவடைந்திருக்கிறது அதாவது புதிய அரசாங்கமும் நடைமுறையில் வந்திருக்கிறது மக்கள்கிட்ட சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது இப்போ எல்லாருக்குமே நாங்கள் யுத்தம் நடந்து முடிந்த பிறகு பல இழப்புகளோடு வாழ்கிறதால நாங்கள் நினைக்கிறோம் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் இப்போ அவரோட இருந்தா என்ன இவரோட இருந்தால் என்ற சிந்தனைகள் மக்கள்கிட்ட இருக்குது ஆனால் இப்பொழுது இருக்கிறது என்பிபி என்ற தேசிய மக்கள் சக்தி என்ற அரசாங்கம் அவர்கள் யுத்தம் நடத்தவில்லை எங்கள் மீது இல்லை ஆனால் அவர்கள் ஒன்றும் எங்களை இப்போ மாதிரி எங்களுக்கு தெரியலை ஆனால் மிக நூதனமாக ஒரு மென்போக்காக எங்களுக்கு விளங்காமலே நாங்கள் மெல்ல மெல்ல இந்த மண்ணிலை இருந்து நகர்த்தப்பட்ட அல்லது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்ன்றத நாங்கள் உணர வேண்டிய ஒரு காலகட்டமாக இது மாறியது உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை நாங்கள் எங்களை இந்த ஸ்ரீலங்காவினுடைய மகிந்த அரசு சரி அல்லது அதுக்கு இருந்த அரசுகளும் பிறகு வந்த அரசுகளும் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை எங்கள் மண்ணிலை செய்திருந்தது அந்த இனப்படுகொலையை அவர்கள் செய்து முடித்த பிறகு அதை மூடி மறைக்கிறதுக்கு அல்லது அப்படி ஒரு நடக்க இல்லை என்று சொல்கிறதுக்கு இன்றைக்கு உலகத்திட்ட ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுறார்கள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற எம்பிபி அரசு இவர்கள் சொல்கிறார்கள் இங்கே எந்த போர்க்குற்றங்களும் நடக்க இல்லை தமிழ் மக்கள் மீது எந்த இன ரீதியான தாக்குதல்களும் நடக்க இல்லை தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார்கள் அப்போ தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் நாங்கள் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை பார்க்க வேணுமே எங்களுக்கு ஒரு ஒரு முறை இருக்க வேணுமே இலங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னால் முந்நூற்றி முப்பத்தி மூன்று பிரதிசையலாள பிரிவுகள் இருக்கு அன்னடவாச்சில் அவர் நான் சொல்றது இல்லை பல இருந்தாலும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பிரதேச செயலாள பிரிவுகளில் நெடுந்தியும் உண்டு ஆனால் ஒரு தேசிய பாடசாலை அல்லது கணித விஞ்ஞான பிரிவுகள் இல்லாத ஒரு பாடசாலைகளை கொண்ட ஒரு பிரதேச பிரிவு தான் நெடுந்து நெடுந்தியவே இப்படி ஒரு வட்டத்துக்காக வச்சுருப்பாரு எங்கள்கிட்ட ஒரு ஆட்சி முறை இருந்தால் தான் நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரலாம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியவில்லை சார் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் தனியாக இல்லை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஓரளவுக்கு ஈழக்கூடிய அளவு ரோட்டுகள் செய்தோம் கம்பர் நீர் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாக்கான வீல திட்டங்களை செய்து முடிக்கிறாங்க கோவில்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் எங்கிற காலத்தில் காசு போட்டோம் வேற காலத்தில் காசு கிடையாது எல்லாருமே சேர்ந்து நாங்கள் அதை செய்தோம் இப்போ செய்ததால் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள்கிட்டையும் இவர்கள் ஏதோ செய்தவர் வரும் அப்போ செய்ய முடிஞ்சிருக்கு அதே மாதிரி தான் இந்த பிரதேசம் வந்துங்கிற கையில் இருக்கும் என்றால் எங்களுக்கு வாகனத்தில் திரிக்கணும் அல்லது அங்கே போகணும் இங்கே போகணுமன்றதில்லை எங்களுக்கு நெடுந்தீவை ஒரு சுற்றுலா பயணிகளை கூட கவரக்கூடிய இடம் ஒரு சரியான போக்குவரத்து இருக்கவனும் இப்போ குறுக்கட்டுவானிலேருந்து வெளிக்கிட்டால் ஒரு அரைமணித்தையால் தான் நாங்கள் நெடுந்தீவுக்கு வரணும் நெடுந்தி வந்து அரை மணி தேர்தல் போகக்கூடிய மாதிரி இருக்கவனும் ஒரு நம்பகத்தன்மையொண்ட உருவாக்கவேணும் ஒரு வசதியாக மக்கள் வந்து போகக்கூடிய போக்குவரத்து வசதியை நாங்கள் உருவாக்கக்கூடிய வகையில் தான் இந்த செயல்பாடு அமையப்படும் அதுக்காகத்தான் மாகாண சபை இருக்கிற பொழுது கூட இந்த நெடுந்தாரகு என்ற வல்லம் மாகாண சபை கூட தான் கொண்டரப்பட்டது ஆனால் ஒரு பெரிய செலவு செய்ய அதுக்குரிய டீசல் சார்ஜ்கள் காணாதால் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தடங்குகள் இருக்குது ஆனால் இப்போ இருக்கிற நவீன காலம் உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்றவற்றோடு பிரதேச நேரடியாக சில ஒப்பந்தங்களை செய்து கொண்டு வரலாம் உங்களுக்கு தெரியும் நெடுந்தீவுக்கான தவிசாளராக வர இருக்கிறவர் சத்தியவர்தன் சார் ஒரு படித்த இரண்டாம் நிலை எம்ஏ பட்டங்கள் எம்இடி பட்டங்கள் வரையும் பெற்றுக்கொண்ட அனுபவம் வாய்ந்த வருவார் தர்மராசாணி உங்களுக்கு தெரியும் அவருடைய அனுபவங்கள் ஆகவே அவர்கள் தேடி கொண்டு வரக்கூடியார்கள் இப்ப தனியாக நாங்கள் நெடுஞ்சு எழுக்கிறத மட்டும் தான் வச்சு வர வேண்டி செய்யலாம் அப்போ அவருக்கு தெரியும் சருக்கு இங்கே ஆரை பிடிக்கணும் எந்த வேர்ல்டு பேங்க்கு என்ன ப்ராஜெக்ட் எழுதணும் ஆசியா விருத்தி வங்கிக்கு என்ன எழுத வேணும் நாங்கள் எழுதி எப்படி காசை கொண்டு வந்தால் இங்கே வேலியை செய்யலாம் மக்கள் இந்த போக்குவரத்துக்களை எப்படி இலகுப்படுத்தலாம் இப்போ கூட அண்மையில் நாங்கள் போராடி தான் இந்த மிச்சம் ரோட்டு போடுறதுக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் கடைசி கூட்டத்துலேயும் பாஸ் பண்ணியிருக்குது ஆனால் இதை விட உள்ளக வீதிகள் நிறைய செய்ய வேண்டி இருக்குது மக்கள்கிட்ட நம்பிக்கை விரவும் நம்பிக்கையை கட்டி வளர்க்கவும் அதுக்கும் பிரதேசவை எங்கட கையில் இருக்கவணும் நெடுந்தி ஒரு வித்தியாசமான மண் உணர்வுகள் கலந்த மண் எப்பவும் சிந்தனைகள் ஒரு நீரான சிந்தனைகளை கொண்ட மண் அது ஆயிரம் கருத்துக்கள் எங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் எங்கட இந்த ஆட்சி முறையை விடக்கூடாதுன்றதில் நாங்கள் ஒரு அந்யோன்யமாக இருக்கிறவர்கள் நாங்கள் இப்போ போன முறையும் எங்களோட கையில் நீங்கள் தந்த நீங்கள் ஆனால் சின்ன சின்ன தவறுகள் சின்ன சின்ன விளங்க இன்மைகளால் நாங்கள் அந்த காலத்தை தவற விட்டுட்டோம் அது திரும்பவும் பிறகு தோது இல்லாதவர்கள் கைக்களை சப போனதால் அபிவிருத்திகளை செய்ய முடியவில்லை ஆனால் இந்த முறை அவங்களுக்கு இதில் வந்திருக்கிற எல்லாருமே கூடுதலானவர்கள் எல்லாரும் உங்களோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அன்போடும் உறவோடும் இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறார் ஒருத்திரன் இருக்கிறார் மதி மது எல்லாருமே இப்போ இது இருக்கிற அந்த தமிழ் பலன்கிறோம் இப்போ நாங்கள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் இந்த இந்த இடத்துல இந்த விஷயத்த கொண்டு போகிறோம் இப்போ இதே ஒரு வட்டாரமுறை தேவை மாதிரி சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிப்பார் இப்போ வீட்டு சின்னம் உங்களுடையது ஆயுதம் பிரச்சனை இருக்குது வீட்டுக்குள்ளே எங்களுக்குலேயும் எல்லோருடையும் அண்ணன் தம்பிக்கு இருக்கிற மாதிரி கட்சிக்கையும் இருக்குது இல்லை என்று இல்லை இப்போ நான் வீட்டை கூட இல்லை கட்சி உங்களுக்கு தெரியும் எனக்கு தரப்பட்ட புரோசரை விட வேறு யாருக்குமே இருந்திருக்காது இப்போ நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் மா ராஜா அண்ணன் அவர்களை இழந்திருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் அவர் இந்த கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷங்கள் தொடர்ச்சியாக அந்த கட்சியிலேயே வாழ்ந்த ஒரு ஆள் கட்சியை வளர்க்குறதுக்காகவே இந்த மக்கள்கிட்ட அவரோட அவர் வந்து கட்சின்னு சொல்ல மாட்டார் விடுதலை இயக்கம் விடுதலை இயக்கம்னு தான் சொல்லுவார் நாங்கள் இந்த விடுதலை இயக்கத்தை நூந்து போக விடக்கூடாது நாங்கள் கண்ணீர் விட்டா வளர்த்தோம் ரெண்டு சொல்கிற அந்த அந்த அவருடைய ரத்தத்திலேயே அதான் ஊறி இருந்தது அப்படிப்பட்ட மனிதர்களே உங்களுக்கு தெரியும் தந்தை செல்வா இந்த மண்ணுக்கு வந்து போனவர் நாங்கள் இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று அடையாளங்களை கொண்டவர்கள் அவர் என்னுடைய அடையாளம் என்பது முக்கியமானது என்னதான் நாங்கள் பட்டி மாடு வச்சுருந்தாலும் குறி புளத்து என்றால் பிறகு மாடு வச்சிருந்து பிரியோசனம் இல்லை குறி முக்கியம் எங்கள்கிட்ட குரு இந்த பிரதேசத்தில் முக்கியத்துவம் பெறும் இப்போ தர்மராசானே அந்த குறிக்குரிய இந்த வட்டாரத்துக்குரிய குறியை அவர்தான் அந்த கிட்ட அந்த குறியை விளக்காமல் தமிழரசு கட்சியினுடைய சின்னமான உங்களுடைய சின்னமான வீட்டு சின்னத்தை நீங்கள் தெரிவு செய்து நாங்கள் வெற்றி பெற வேணும் ஒரு மிகப்பெரிய அளவில் நீங்கள் யோசித்து பாருங்கள் இப்போ அண்மையில் பிரித்தானியா இலங்கையில் உள்ள நாலு படை துறை சார்ந்தவர்களுக்கு தடை விதிச்சு அந்த தடை என்றது சாதாரணமான விஷயம் இல்லை இவர் நீண்ட நாள் பயணம் நேற்று விமல் வீர வீரவம்சோக்கரிக்கிறார் தயாசிறீ ஜெயசகர் அவர் அதில் இல்லை எம்பிபியில் இல்லாதாங்க வெளியில் உள்ளவர் தயாசிரி சொல்கிறார் வெளிநாட்டில் உள்ள பயஸ்பூராவாலான இந்த நிலைமையும் வந்தேன் பாருங்கள் அரசாங்கம் எம்பிபி தான் இருக்குது ஆனால் தடை விதித்தது பிரித்தானியா நோகுது தயாசிரி ஜெயசகர் அப்போ எப்படி இருக்குது அவர் சிங்களவர்கிட்ட ஒற்றுமை எப்படி இருக்குது நாங்கள்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு துண்டு துண்டாக நிற்கிறோம் அவங்க ஒரு விஷயத்தில் அப்படியே உண்டா தான் நிற்கிறாங்க எப்படி வசந்த கருணா கூட கொண்டு போய் மாணவர்களையும் ஏனையவர்களையும் சித்திரவதை செய்து படுகொலை செய்தாரோ எப்படி ஏனைய இராணுவ தளபதிகள் டயஸோ அல்லது மற்றவரோ கொண்டு போய் எங்களோட மக்களை கொலை செய்கிறது காரணமாக இருந்தார்களோ இந்த கருணா எப்படி எங்களோட போராட்டத்தை காட்டி கொடுத்தா மட்டுமில்லை போராளிகளின் போராட்ட முறைகளையும் காட்டி எங்களை ஒரு ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு போக காரணமாக இருந்தார் இத்தனை பேரும் படுகொலை செய்தார் இதெல்லாம் வடிவாக கணக்கு போட்டு தான் பிரித்தானியா அந்த தடையை விரிச்சிது இது ஒரு காலத்தில் எங்களுக்கு கிடைத்திருக்க ஒரு சின்ன முன்னேற்றம் போல் கனடா தன்னுடைய அரசாங்கத்தில் கொண்டு வந்திருக்குது இங்கே நடந்தது இனப்படுகொலே இதுக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேணுமெண்டு கனடா கொண்டாட முயற்சிக்குது தீர்மானம் கொண்டு வந்துட்டார்கள் நெடுந்தி வச்ச இந்த தான் ஒண்டாரியோ மாநிலத்தில் இதை கொண்டு வரதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் கேள்விப்பட்டிருப்பீங்க நீதன் அண்டு நெடுந்தியுமன் தான் அவர் அடியும் அவர் அங்கே ஒன்றாரிய மாநில பாராளுமன்ற தான் இருக்கிறார் அவர் ஒரு சட்டத்திறனி அவர் தான் முதன் முதல் ஒன்றாரிய மாநிலத்தில் இதை கொண்டு வந்தார் பிறகு கனடா பாராளுமன்றத்தில் இது பாஸ் பண்ணப்பட்டிருக்கு இப்போ இனியும் அடுத்த கட்டம் ஐக்கிய நாடுகளுடைய சபைக்கு இது கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கு இப்போ பிரித்தானியா இப்போ இந்த கோ கண்டிஷன் சொல்கிற இந்த இணைய அனுசரணை நாடுகளில் முதலாவது நாடாக பிரித்தானியா இருக்கு இப்போ ஒரு அமைச்சர் கூட அண்மையில் யாழ்ப்பாணம் வந்த பொழுது என்னையும் கஜந்தூரமாரையும் ஒன்றா சந்திக்கு இந்த விஷயங்கள் பற்றி கூட ஒரு ரெண்டு மணிக்காரங்க எங்களோட உரையாடி இருந்தார் அண்மையிலும் பிரித்தானியாவில் இருந்த ஒரு தூதுவர்கள் வந்து சென்றார்கள் அவர்கள் இந்த விஷயம் தொடர்பாக மிக அதிகமான கரிசனையோடு இருக்கிறார்கள் உலக ஒழுங்குகள் வித்தியாசமாக மாறுது இப்போ ட்ரம்ப் வந்து ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவு மாதிரி காட்டினார் இப்போ நேற்று அதிருப்தி தெரிவிக்கிறார் வேறு காசாவில் கமாஸ் விடுதலை இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது இதே நிலை உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை இந்த உலகத்தினுடைய பூகோள அரசியல் பொருளாதார யுத்த நடவடிக்கைகளுக்குள்ள எங்களுக்கான மாற்றங்களும் மெல்ல மெல்ல எங்களை நோக்கி நகருது ஆகவே நாங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு பலமான சக்தியை அவங்கள காட்ட வேணுமென்றால் இந்த பிரதேச எங்கள்ட்ட கையில் இருக்கணும் இருந்தால் தான் நெடுந்தீவில் எங்களுக்கு ஒரு என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி நாங்கள் வெளியில் கொண்டு வரலாம் எப்படி ஒரு பெண் தவிசாளர் இருந்து நாங்கள் அந்த நேரம் ஒரு செல்வாக்கை செலுத்தினோம் இலங்கையில் அது மாதிரி வரதன் சேர்ந்த தலைமையில் நாங்கள் எங்களுக்கு நடந்தது இனப்படுதல் என்ற தீர்மானத்தை கொண்டு வரணும் எங்களுக்கு நடந்தது போர்க்கூட்டங்கள் நடந்தது எங்களோட மக்கள் இங்கே அநியாயமாக கொல்லப்பட்டார்கள் அவ கனடா கொண்டது வருது பிரித்தானியாக கொண்டு ஆனால் நாங்கள் எங்கள்கிட்ட சபையில் கொண்டாடுறதுக்கு எங்கள்கிட்ட சபையாள இப்போ நாங்கள் அதை கொண்டு வரவள் இதுக்காக கொண்டு வரது மட்டுமல்ல நீங்கள் என்ன பிள்ளைங்களை அபிவிருத்தி இல்லையான்னு அபிவிருத்திக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்குது நல்ல நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது எங்கள்கிட்ட இவ்வளவு கால வரலாறுல நெடுஞ்சிவாக சரியாக ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது யுத்தத்துக்கு முதலும் எங்களுக்கான வாய்ப்புகள் மிக மிக மட்டுமட்டாக இருந்தது யுத்தம் முடிஞ்ச பிறகும் ஒரு சந்தர்ப்பத்தை மக்கள் எங்களுக்கு தந்தார்கள் ஆனால் நாங்கள் அதை துரஸ்வசம் தவற விட்டோம் ஏன்னா எங்களுக்கு அதை ஒரு பெரும்பான்மை ஆதரவு இருக்கையில் ஒரு வினஞ்சுதான் நாங்கள் செய்யக்கில்லை பிறகு இடையில் ஒரு சின்ன குழப்பங்கள் வந்துட்டு அது விடுபட்டு போச்சு அவரில் பிள்ளை இவரில் பிள்ளைன்னு சொல்லாமல் எங்களுக்கு இந்த முறை எட்டு வட்டாரமும் நாங்கள் வெல்லுவோணும் எட்டு வட்டாரமும் வெண்டா தான் நாங்கள் நீங்கள் வட்டாரத்தை வெளில பண்ணணும் வட்டாரத்தை வெளில பண்ணி நாங்கள் வந்துட்டோம் என்றால் நாங்கள் இந்த முறை செய்யலைன்னா நீங்கள் வாழ்க்கை இனிமேல் நாங்கள செய்வோம் நீங்கள் எல்லாேருக்கும் சொல்லுங்க இந்த முறை வந்து நாலு வருஷத்தில் சத்யவர்தன் சார்ந்த தலைமையில் தமராசா ஐயா நாங்கள் எல்லோரும் எல்லாம் இங்கே இருக்க எடுபடுற மெம்பர்லாம் சேர்ந்து நாங்கள் நெடுந்தீவில் சில முன்னேற்றத்தை செய்து காட்டுறோம் நான் ஒரு தனியாகத்தில் கட்சி ரீதியாக ஒதுக்க முடிஞ்சது தானே யோசிச்சு பாருங்கள் பிரதேச சபையின்றி இருந்தால் இப்படி வரமெண்ட்டு யோசிச்சு பாருங்கள் இப்போ நாங்கள் செய்து காட்டுறோம் ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு ஆணையை தாருங்கள் அந்த ஆணை நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி மட்டுமல்ல எங்களுடைய மக்களுடைய உரிமை பிரச்சனை தொடர்பிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே தரும் இவ்வளவு நாடுகள் எங்களை பற்றி கர்ஷனை செலுத்துகிற நேரத்தில் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட ஒரு பொது வேட்பாளருக்கு உண்மையில் எங்களை மக்கள் அஞ்சு லட்சம் பேர் வாக்களித்திருந்தார் இன்றைக்கு பிரித்தானியா கொண்டு வந்திருக்கிற சாங்ஷன் இன்றைக்கு கனடா கொண்டு வந்துருக்கிற சாங்ஷன் இதெல்லாம் நாங்கள் அஞ்சு லட்சம் பேர் வாக்களித்திருந்த என்றால் இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய பலத்தை அது கொடுத்துருக்கு ஆனால் திரதிஷ்டவசம் நாங்கள் எங்கட கட்சியும் அதில் புல விட்டுட்டுது எங்களோட மக்கள்கிட்ட ஒரு தெளிவின்மை இருந்தது அப்படி இருந்தும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அதுக்கு வாக்களித்திருந்தார்கள் வரலாறு என்றைக்கு ஒரு நாளைக்கு திரும்பும் இயற்க கைவிடாது நான் இந்த ஆலயத்தின் வாசலில் வச்சு சொல்கிறோம் நாங்கள் அழிஞ்சு போகையில் அழிஞ்சு போயிருந்தால் நீங்கள் அழிஞ்சு வந்திருக்க மாட்டோம் இந்த யுத்தம் முடிகிற காலத்தில் பாருங்க நாங்கள் இருப்ப மாட்டி யோசிக்கிறாங்க இனி எல்லாம் முடிஞ்சுது கதையை முடிஞ்சுது எங்களை யார் இனி பார்க்க போகிறாங்க யார் கதைக்க போகிறாங்கன்னு நினைச்சறாங்க ஆனால் இந்த மண்ணிந்த ஏதோ ஒரு அடிச்சுவட்டோட நானும் ஒரு எம்பியா வந்து உங்களோட வந்து பேசுகிற அந்த இறை சக்தி கொண்டாந்து கிழக்கு தானே அது மாதிரி இன்றைக்கு மற்றவர்கள் சேர்ந்து வந்திருக்கிறோம் தானே இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கோயில் வாசலேருந்து கதைக்கிறோம் தானே இங்கே எங்களுக்கு பின்னால் ஒரு தொன்மம் இருக்குது ஒரு வரலாறு இருக்குது நான் எங்களால் அழிக்கப்பட இனம் நாங்கள் அதனால தான் நாங்கள் கேட்குறோம் திரும்ப திரும்ப நாங்கள் புள்ள புள்ள எழும்பி இருக்கிறோம் இது ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் தமராசான்னே வட்டாரத்தில் வெளில வேணும் கூடின வாக்குகள் எங்களுக்கு கிடைக்க வேணும் இப்போ மொத்தமாக இப்போ இதில் ஒரு எழுநூறு வாக்கு இருக்கேன்டா எங்களுக்கு ஒரு அறுநூறு அஞ்சூற்றி ஐம்பது வாக்குகள் எங்களை வீட்டு சின்னத்துக்கு உள்ளவணும் கட்சி விழுந்தால் தான் எங்களுக்கு அடுத்த பட்டியலும் கிடைக்கும் அந்த பட்டியலில் போட்டு நாங்கள் ரெண்டாவது விருப்பு வாக்குகள் அதிகமான செய்கிறது நாற்பது வீதம் வீதாசார முறை அப்போ இந்த பட்டியல் அதன்ட்டு இல்லை உண்மையில் அவரும் வேட்பாளர் தான் நாங்கள் அந்த பிள்ளையை அடுத்திடக்கூடாது அவர் பட்டியல் தானே இவர் வேட்பாளர் தான் என்று ஆனால் நேரடியாக கூட வாக்கு கிடைக்க அவர் இவர் வெல்லுவார் ஆனால் மிக்க நாற்பது வீதம் மாறு போகுது நாங்க அந்த கவனம் இல்லாமவிட்டோம் என்றால் ஆறோ சும்மா சின்ன சின்ன நாங்க வேற கட்சிகளுக்கு போய் அப்படி அந்த